அது பெரியார்கிட்ட இருந்து வரும்போது திமுகவா மாறும்போது பெரியார்கிட்ட இருந்த அரசியல் தீவிர தன்மை, சாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு போன்ற விஷயங்கள்லேருந்து அது வெளியேறி அதிலிருந்து குறைவானதாக மாறுது. ஆனால் நீங்கள் தேசிய அளவில் அல்லது தமிழ்நாட்டில் இருந்த மற்ற கட்சிகளோட தேசிய கட்சிகளோட ஒப்பிடும்போது அது எடுத்த கொள்கை பாத்திரம் இருக்குல்ல, அது ரொம்ப முற்போக்கானது அண்ணா கட்டமைச்சது. அப்போது ஒரு புரட்சிகரமான ஒரு சாதி ஒழிப்பு கட்சியிலிருந்து வெளியே வந்தவர்கள் அந்த கட்சியை ஒரு தேர்தல் கட்சியாக கட்டமைக்கும் போது வெறுமனே அதிகாரம் இருந்த தேர்தல் கட்சி போல அவங்க கட்டமைக்கல. குறிப்பாக மற்ற தேர்தல் கட்சிகள், காங்கிரஸ் மற்ற தேர்தல் கட்சிகள் மட்டுமில்லை, கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி ரொம்ப முற்போக்கு பாத்திரம் வகித்த தேர்தல் கட்சிகளையும் தாண்டி ஒரு முற்போக்கு அம்சமான விஷயங்களை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க மொழி சார்ந்த விஷயங்கள்ல கட்டமைச்சது. அந்த கட்சி உருவாக்கப்பட்ட போதே மொழிக்கு ரொம்ப பிரதான முக்கியத்துவம் கொடுத்ததும், தமிழ் வந்து தமிழ் தனித்தமிழில் பேசுவது, தனித்தமிழ் சொற்களை சமூகத்தில் கொண்டு வர்றதுன்னு சொல்லி தன்னோட மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு கட்சியாக, முழுக்க முழுக்க மொழி சார்ந்த கட்சியாக தான் அண்ணா கட்டமைக்கிறார் பெரியார்கிட்ட இருந்து வந்ததுக்கு பிற்பாடு. அப்படி இந்த மொழி சார்ந்த கட்டமைப்பு வைக்கும் போது கூட அதுல வந்து உங்களுக்கு வந்து பழம்பெருமை பேசுகிற மதம் சார்ந்த சமயம் சார்ந்த பின்புலத்தை அதுல மைனஸ் பண்றாரு. அப்ப வெறும் மொழி அப்படின்னா அதுக்கு முன்னால் இருந்த தமிழ் உணர்வாளர்கள் பார்த்தீங்கன்னா மொழிங்கிறது சமயம் சார்ந்த அறிஞர்களாக தான் இருந்தாங்க. தமிழ் உணர்வெல்லாம் இருக்கும், ஆனால் சைவ சமயம் இருந்தால் அது, வைணவமாக இருந்தால் அது ப்ரமோட் பண்ற சமயம் சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அதில் ஒரு சிறப்பு அண்ணா செய்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சமய சார்ந்த பின்புலத்தை தமிழ் மொழியிலிருந்து தவிர்க்கிறார் அண்ணா. பக்தி இலக்கியங்களை தவிர்த்து விட்டு ஒரு தனி அடையாளத்தை வந்து தமிழுக்கு அவர் கொடுக்குறாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவங்க கம்பராமாயணத்தை பற்றி பேசுனதில்லை. ஏன்னா அதுக்கு முன்னால் கம்பராமாயணத்துக்கு எதிராக தீவிரமாக பேசினவங்க. அப்போ வெளியில வந்து என்ன பண்றாங்கன்னா சிலப்பதிகாரம் குறித்து சிலாகிச்சு பேசுறாங்க. அப்ப கண்ணகியை எப்படி பார்க்குறாங்கன்னா அரசு அதிகாரத்தை கேள்வி கேட்ட ஒரு பெண்ணாகும். அது சேர சோழ பாண்டியர் மூன்று பிராந்தியத்தை மூன்று மூவேந்தர்கள் வாழ்நிலையில் இருக்கிற மக்களோட வாழ்க்கையை பற்றி சொல்ற ஒரு இலக்கியமா அவங்க பார்க்குறாங்க. பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்து அந்த கண்ணோட்டத்தில் நிறுவுறாங்க. அப்போ திருக்குறளை தூக்கி நிப்பாட்டினது, நாலடியாறு, இது மாதிரியான பெரிய புராணம், கலிங்க பெரிய புராணத்துக்கு பதிலாக இவங்க வந்து புறநானூறு, அகநானூறு, தேவாரம் திருவாசத்துக்கு பதிலாக இதெல்லாம் நிப்பாட்டினது கலிங்கத்து பரணின்னு சொல்லி தமிழை வந்து ஒரு போர்க்குணம் கொண்ட மொழியாக திமுக கட்டமைப்பும், திமுக அதை எடுத்து வெளியே சொல்றாங்கல்ல, இது இன்னொரு சிறப்பா இருக்குது, எந்த கட்சிக்கும் இல்லாத சிறப்பு. அதுக்கு முன்னால் மொழி உணர்வு சார்ந்த எந்த இயக்கமே தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், யாருமே கிடையாதுங்கிறது மட்டும் இல்லை, அவர்கள் மொழியை ஒரு பொருட்டாகவும் மதிச்சதில்லை. காங்கிரஸ் கட்சி மொழிக்கு எதிரான ஒரு அமைப்பாகவும் இருந்தது. இப்போ அந்த சூழல்ல இது ரொம்ப முக்கியமானதாக இந்திய அளவில் யாரும் செய்யாத ஒரு முக்கியமான விஷயமா அது இருந்தது. இன்னைக்கு தேர்தல் அரசியல்ல இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமைக்கு வந்திருக்கிறாருன்னா இன்னைக்கு வரைக்கும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஆதிக்க திணிப்புக்கு எதிரான குரல், அது இந்தியோ சமஸ்கிருதமோ வேறு எந்த மொழி இருந்தாலும் அதை எதிர்க்கிற குணாம்சம் என்கிறது பார்த்தீங்களா, இந்த கட்டமைப்பு திமுகவின் அடிப்படையான கட்டமைப்பு.